என் மனைவி இன்னொருத்தர்ட்ட இருந்ததை நான் பார்த்துட்டேன் சிஸ்டர். என்னால் நிம்மதியா வாழ முடியல. நான் வெளிநாட்டுல இருக்கேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நான் அவள அடிக்கடி கேட்கிறேன். எனக்கு என்ன பண்ணலாம்? டைவர்ஸ் குடுத்துறவா என்னன்னு கேட்கிறாரு. ஒரு காலால ஒரு அசிங்கத்த மிதிச்சிட்டீங்க தங்கம். அந்த கால வெட்டி தூர தூக்கி போட்டுருவீங்களா? இல்ல இல்ல. காலும் வாழ்க்கையும் ஒண்ணான்னா ஒண்ணுதான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குழந்தை வச்சிருக்கீங்க. இப்ப நீங்க டைவர்ஸ் குடுத்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு நீங்க நாற்பது பவுன் போடணும். ஏன்னா நீங்க ரெண்டாம் தரம் மாப்பிள்ளை இல்லையா? நீங்க நாற்பது பவுன் போட்டு கட்டிக் குடுக்கணும். ரெண்டாவது அவ வந்து உங்க மோதிரத்த ரெண்டு பிள்ளையும் வளர்ப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. எண்பது பர்சன்டேஜ் நம்ம பெத்த பிள்ளைக்கு இன்னொரு இன்னொரு பெண் வந்துலாம் சொந்த தாய் மாதிரிலாம் யாரும் நடந்துக்க முடியாது. சரிங்களா? அந்த பொண்ணு நம்ம புருஷனோட சொத்து, நம்ம சொந்த பிள்ளை பெக்கிறது தான் அதை அனுபவிக்கணும். மோதிரத்து பிள்ளை அனுபவிக்க கூடாதுன்னு அந்த பிள்ளைங்களுக்கு உயிருக்கு என்ன ஆபத்து வேணாலும் வரலாம். கண்டிப்பா உயிருக்கு என்ன ஆபத்து வேணாலும் வரலாம். நீங்க அதை நம்ப கூடாது. அதனால இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே பெண்கள் தவறு செய்றாங்க, ஆண்கள் தவறு செய்றாங்க, வர்ஜினு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றதுல ரெண்டு பேருக்கும் தெரியும் பொய் தான் சொல்றோம்னு. ஆனா மனசால ஏத்துக்கிட்டு வாழ்றதில்ல. அவ தப்பு செய்யறத உண்மையா ஒத்துக்கிட்டா இல்லையா? இல்லன்னு சொல்லல. அதனால வந்து நீங்க மாமனிதராகுங்க. தவறு யாரு செய்யல? இங்க நீங்க மாமனிதராகி மன்னிச்சு ஏத்துக்கோங்க. ஏன் ரெண்டாம் தர மனைவி கல்யாணம் பண்ணிட்டதா நினைச்சு குடும்பம் நடத்துங்க. சரிங்களா? ஏன்னா வந்து இந்த உலகத்துல தவறு செய்யாதவங்களே கிடையாது, பர்ஃபெக்டானவங்களே கிடையாது. சரிங்களா? அதனால வந்து அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால வெளிநாட்டுல வேலை முடிக்க முடியாது தங்கம். அதனால வந்து அவங்களும் ஒத்துக்கிட்டு இனிமே நான் அந்த தப்ப செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. ஒரு ஸ்கூலுக்கு போய் அறிவை வளர்த்துக்கிறோம். அதே ஒரு அனுபவம் சிறந்த பாடத்தை கத்துக் கொடுக்கும். அவங்க அனுபவப்பட்டிருக்கிறாங்க. சிறந்த பாடத்தோட அவங்க விளங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறை மன்னிச்சு ஏத்துக்கோங்க தங்கம். நல்லா இருக்கும் உங்க லைஃப். யாரு தப்பு செய்யல, என்ன தப்பு செய்யல.